இஸ்லாம், இந்த இஸ்லாத்துடைய சார் அம்சம் மூணு மூணு விஷயந்தான். ஒன்று, நம்ம எல்லாம் படைச்ச இறைவன் ஒருவன். நம்ம ரெண்டாவது வந்து இறைவன் நேரடியாக வந்து சொல்ல மாட்டான், தூதர்கள் மூலியமாக செய்தி சொல்லுவான். மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இறைவன் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதருடைய சொல்படி நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னால் சொர்க்கம் இல்லைன்னா அக்னிகுண்ட நரகம். இந்த மூணு விஷயம்தான் இஸ்லாத்தினுடைய சாராம்சம். நீங்கள் கேட்கலாம், என்ன சார் நிறைய சாமிகள் இருக்க, நிறைய கடவுள்னு வணங்குறாங்களே எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாம் எத்தனை என்ன கடவுளுன்று எத்தனை விக்கிர விக்கிரகங்களை நம்ம வணங்கினாலும் நம்முடைய சிந்தனை என்ன தெரியுமா போகுது, மேலே ஒருத்தர் இருக்கான்பா பார்த்துக்கிறான் போ அப்படின்னு. என்னப்பா தப்பு செய்கிற சார், நான் மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறேன், மேலே ஒருத்தர் இருக்கான் பார்த்துக்கிறான் அப்படின்னு. இப்போ சண்டை போடும்போது பெண்கள் கூட கடைசி ஸ்டேஜில் மூமெண்ட்டில் சொல்லுவாங்க, அம்மா போடி அம்மா மேலே ஒருத்தர் இருக்கான் பார்த்துக்கிறான் அப்படின்னு. இப்போ இறைவன் என்பவன் ஒருவன் தான் அவன் மேலே இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ மேலே இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஏதாச்சும் உருவம் நம்முடைய கற்பனையில் வருதா? இல்லை. அப்போ இறைவன் என்பவன் நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டவன். அவனுக்கு நம்ம வந்து எந்த உருவத்தையும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கேட்கலாம், சார் ஒரு உருவத்தை கொடுத்தா என்ன சார் தப்பா அப்படின்னு கேட்கலாம். எல்லாருக்கும் சாமி போட்டு வச்சுருக்காங்க, அது மாதிரி நீங்களும் ஒரு சாமி போட்டோ வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நியாயமான கேள்விதான். உருவத்தை கொடுத்தோன்னு வச்சுங்களேன், அதை கண்ணியப்படுத்த மாட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு சாமி ஃபோட்டோ மேலே வச்சு கும்பிட்றோம், கீழே போடுவோமா? போட மாட்டோம். ஆனால் அதே ஃபோட்டோக்கள் நியூஸ் பேப்பரில் வருது, கீழே போடுறாங்க. துண்டு பிரசுரங்களில் வருது, கீழே போடுறாங்க. கேரட் பேக்கில், அரிசி மூட்டையில், கல்யாண பத்திரிக்கையில், ஏன்னா கேலண்டரில், லாட்ரி டிக்கெட்டில், ஏன் பட்டாசுல கூட நாம் வணங்கக்கூடிய அந்த உருவங்கள் வந்து அதில் வருது. கண்ணி குறைவாக்கிறாங்க. இறைவனுக்கு தெரியும், நம்முடைய உருவத்தை மனுஷனுக்கு கொடுத்தா மனுஷன் இப்படி கேவலப்படுத்துவான்னு இறைவனுக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். ஆகவே தான் இறைவன் அவனுடைய உருவத்தை நமக்கு காமிக்கல. இறைவனை மட்டும் பார்க்கல அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நாம் பார்க்க முடியாதது. நம்முடைய உடலில் ஆத்மா இருக்குது, பார்த்துருக்கோமா? இல்லை. இந்த காற்று மனுஷன் பார்த்தானா? இல்லை. இந்த கரண்ட்டு மனுஷன்தான் கண்டுபிடிச்சான். கண்டுபிடிச்ச அந்த மனுஷனாலே இதை அவன் பார்க்க முடியல. அப்போது அந்த மின்சாரத்தை நான் கண்டுபிடிச்சவன் நான் பார்க்கலாம் எப்படின்னு பிடிச்சி இழுத்துருந்தான்னு வச்சுக்கேன், அவ்வளோதான், வாடா மாப்பிள்ளன்னு கூட்டின்னு போயிருக்கோம். அப்போ மனுஷன் கண்டுபிடிச்ச அந்த மின்சாரத்தை அவனால் பார்க்க முடியல. இப்போ பாருங்களேன், இப்போ நான் பேசுகிறேன், என் சத்தத்தை நீங்கள் கேட்குறீங்க, எப்படி அந்த இந்த சத்தம் எப்படி உங்கள் செவிக்கு வருது சொல்ல முடியுமா? சார் உணர தான் சார் முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க. அது போல் கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, நம்முடைய உள்ளுணர்வு சொல்லுது, மேலே ஒருத்தர் இருக்கான்பா இறைவன் அப்படின்னு நம்முடைய உள்ளுணர்வு சொல்லுது. ஆகவே அந்த இறைவன் ஒருவனா நீங்கள் அப்படியே நம்பி வாழுங்க, அதுக்கு உருவத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுது. ஆகவே நம்மை படைத்த இறைவன் ஒருவன், அவனை நம்பி வாழுங்க. ஆகவே தான் இயற்கை கூட அதான் சொல்லுது, எல்லாருக்கும் ஒரே சூரியன், எல்லாருக்கும் ஒரே சந்திரன், எல்லாருக்கும் ஒரே காற்று, எல்லாருக்கும் எல்லாம் பொதுவாக இருக்கும்போது இறைவன் மட்டும் எப்படி வேறு வேறு இருக்க முடியும்? நான் எந்த காற்றை விசுவாசிக்கணும் அதான் நீங்களும் விசுவாசிக்கிறீங்க. ஏன்னா இதில் நீங்கள் வேறு ஜாதி, நான் வேறு ஜாதி எப்படி இருக்க முடியும்? அதே காய் அரிசி அதே அரிசியை பங்கிட்டு சாப்பிட்றோம், அதே காய்கறி எல்லாருமே பங்கிட்டு சாப்பிட்றோம். ஆகவே இறைவன் எல்லாருக்கும் எல்லாமே பொதுவாக வச்சுருக்கான். அப்போ அந்த ஒரு இறைவனை தான் நம்ம வணங்கணும். அப்போ எங்கே இருக்கிறாரு? மேலே இருக்கிறாருன்னு சொல்கிறோம். இப்போ இறைவனப்பா மேலே இருக்கா அப்படி. ஸோ மேல் உள்ள இறைவன் நேரடியாக வந்து நம்ம கிட்ட பேசுவாரா? பேச மாட்டார். ஏன் சார் கடவுளை நேரடியாக வந்து சொன்னால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு. கடவுள் நேரடியாக வந்து சொன்னாருன்னு வச்சிங்களேன், உனக்கு என்னப்பா கடவுள், நீ சொல்லிட்டு போயிடுவ, நான் இல்லை செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ கடவுள் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், உங்களை போல ஒரு மனிதன் அவரை தூதராக நியமித்து அவரை அனுப்புகிறார். அப்படி இந்த உலகத்தில் லட்சத்துக்கு மேற்பட்ட கடவுளுடைய தூதர் வந்திருக்காங்க. குர்ஆன்ல இறைவன் சொல்கிறான், வமா அர்சல்னா பி ரசூலின் இல்லா பிலிசானி. எல்லா மொழியிலும் தூதர் வந்திருக்காங்க. ஏன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், இங்கிலீஷ்னு எல்லா மொழியிலும் தூதர் வந்தாங்க. அதில் கடைசியாக வந்தவர் முகமது நபி. அவரை பார்த்து கடவுள் என்ன கட்டளையிட்டாரோ, என்ன போதனை செஞ்சாரோ, என்ன அதுதான் அந்த குர்ஆன். இந்த குர்ஆன்னு முகமது நபிக்கு கொடுக்கப்பட்டதுனால முகமது நபி பற்றி மட்டும் தான் அதில் செய்தி இருக்கானா? இல்லை, அவருக்கு முன்னால் தூதர்கள் வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த மெசேஜ் அந்த செய்தியெல்லாம் அதில் இந்த தூதருக்கு இறைவன் சொல்லி காமிக்கிறார். என்ன இப்போ ஏன் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அந் பாடமாக படிப்பினையாக சொல்கிறார். அப்படி என்ன பாடம் படிப்பினை அப்படின்னு சொன்னால், அந்த காலத்துல எல்லாம் தப்பு செஞ்சால் உடனுக்குடனே தண்டனை. இந்த மாதிரி போலீஸ் கோர்ட்டு கேஸ் எல்லாம் கிடையாது. கொஞ்சம் மக்கள் இருப்பாங்க, அந்த மக்களுக்கு புத்திமதி சொல்கிறதுக்கு நேரடியாக மெசஞ்சர் ஆஃப் அல்லாஹ், இறைவனுடைய தூதர் நேரடியாக வருவாங்க, அவங்களுக்கு புத்திமதி சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற பேச்சை அவங்க கேட்கணும். கேட்காத பட்சத்தில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். நூஹு என்ற இறை தூதர் அவர் கண்ணு முன்னாலே இந்த மக்கள் அழிக்கப்பட்டாங்க. ஷுஐப் என்ற இறை தூதர் அவங்க கண்ணு முன்னாலே இந்த மக்கள் அழிக்கப்பட்டாங்க. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், முஹூத் அலைஹிஸ்ஸலாம், என்ன லூத் அலைஹிஸ்ஸலாம், இவர்களெல்லாம் இறை தூதர்கள், முன் சென்ற இறை தூதர்களா. அவர் மாறு செஞ்சதுனால அந்த சமுதாயம் மாறு செய்யக்கூடிய அந்த மக்கள் அவர் கண்ணு முன்னாலே அழிக்கப்பட்டாங்க. இதெல்லாம் கடவுள் இறைவன் நமக்கு சொல்லி காமிக்கிறார் குர்ஆன்ல. இதெல்லாம் ஏன் சார் நமக்கு சொல்றாரு அப்படின்னு சொன்னால், நாமளும் பயபக்தியோடு வாழணும், தப்பு தண்டா செய்யாமல் வாழணும், இறையச்சத்தோட வாழணும் என்பதற்காக இறைவன் இதெல்லாம் சொல்லி காமிக்கிறார். சரி, ஓகே, இதை நான் சொல்லி காமிக்கிறாரு. இதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதனால, இதை நாங்கள் செயல்படுத்துவதன் மூலமாக என்ன பிரயோஜனம்? நீங்கள் கடவுள், கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர், கடவுளுக்கு இதெல்லாம் கொடுத்தாரு, இதெல்லாம் புத்திமதி சொல்கிறாரு, சரி இப்படி வாழுங்க அப்படி வாழுங்கன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் நான் நடக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துகிறேன்னு சொன்னால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நியாயமான கேள்விதான். இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. அது என்னன்னா சொர்க்கம் அல்லது நரகம். நமக்கு மரணமெல்லாம் கிடையாது.
நம்முடைய உடலுக்கு தான் மரணம், புஜத்துக்கு மரணம் கிடையாது. இது ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது, புஜத்துக்கு தான் மரணம். ஒரு மனுஷன் செத்துட்டா அவனை பார்த்து நம்ம என்ன சொல்கிறோம்? மரணித்த உடனே அவரை பார்த்து என்ன சொல்கிறோம்? மேலே போயிட்டாருங்க அப்படின்றோம். இது என்னங்க? இது அவருடைய டெட் பாடி. எல்லாரும் நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு கூட அதுக்கு என்ன, எங்கே பாட்டி தாத்தா பாட்டியெல்லாம் என்ன ஆச்சு பாட்டி அப்படின்னு குழந்தைங்க கேட்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு நம்ம எதாவது சொல்லுவோம், நம்ம சா நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் மேலே சாமி கிட்ட போயிட்டாங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? ஆ, இப்போ இறைவன் மேலே இருக்கிறான், அதே வார்த்தை நாம் செத்து போன பிறகு நாம் மேலே போயிட்டோம். அப்போது இது இந்த உடல் என்ன? டெட் பாடி, அவ்வளோதான். இதை எடுத்துருங்க புதைச்சிருங்க அப்படின்னாங்க. அப்போது இந்த உடலுக்கு தான் டெத்தை தவிர ஆத்மாவுக்கு டெத் என்பது கிடையாது. இந்த வாழ்க்கைக்கு பேர் ஒரு வாழ்க்கை, சொர்க்கம் அல்லது நரகம். மேலே போயிடுவோம். மேலே போன பிறகு கடவுள் கேட்பார், என்னப்பா இவ்வளோ நாள் உலகத்தில் வாழ்ந்த தொண்ணூறு நூறு வயசுக்கு மேலே வாழ்ந்துருக்கிற, என்ன செஞ்சேன்னு கேட்பார். ஆ, இறைவனே நான் நல்லா படித்தேன், சம்பாரித்தேன், கல்யாணம் பண்ணேன், குழந்தை குட்டியெல்லாம் பெற்று எடுத்து கரை சேர்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம சொல்லுவோம். அப்போ கடவுள் என்ன தெரியுமா சொல்றாரு? எல்லாம் உனக்கு செஞ்சப்பா, எனக்கு என்ன செஞ்ச? எல்லாம் உனக்காக தானே இதெல்லாம் செஞ்சிருக்க, எனக்கு என்ன செஞ்சிருக்க? இப்போ இறைவனுக்கு தேவையானது பயபக்தி. ஆ, அவன் நல்ல மனிதனாக இருந்தா, இறைவனே உன்னை நான் புரிந்து கொண்டேன், உனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தேன், தப்பு தண்டா செய்யாமல் வாழ்ந்தேன், கட்டுக்கோப்பாக வாழ்ந்தேன், இறையச்சத்தோடு வாழ்ந்தேன், வெரி குட், போங்க சொர்க்கத்துக்கு. இல்லையா அக்னி கொண்ட நரகம். இப்போ இந்த வாழ்க்கைக்கு பேர் ஒரு வாழ்க்கை, சொர்க்கம் அல்லது நரகம். அங்கே போனோன்னா சொர்க்கம் என்பது என்ன? தங்கம், பவளம், வைடூரியத்தால் அமைக்கப்பட்ட மாடா மாளிகை, பாலாறு, தேனாறு, மது ஆறு, நீராறு, காய்கனிகள், பழ வகைகள் எல்லாம் இயற்கையாக அங்கே கிடைக்கும். அங்கே போய் அதுக்காக உழைக்கணுமா? நெவர், இல்லை. பின்ன என்ன? நாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய புண்ணியம்தான் அங்கே செடியாக, கொடியாக, காயாக, கனியாக நமக்கு காய்த்து கொடுங்க. சரி, இதெல்லாம் சாப்பிட்றதுனால லட்டின் பாத்ரூம் இருக்கா? அதுவும் கிடையாது. இப்போ சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் என்ன ஆகும்? ஓ, ஒரு ஏப்பம், அவ்வளோதான், முடிஞ்சு. பசுமாக நறுமணத்தோட காற்றாக வெளியேறிடும். சொர்க்கத்தில் அசுத்தம் என்பது கிடையாது. ஆக அங்கே சொர்க்கம் என்பது அவ்வளோ உயர்தரமான ஒரு இடம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் பெண்களுக்கு மாதவிடாய் என்பது கிடையாது, குழந்தை குட்டி பிரச்சனை என்பது கூட கிடையாது. கணவன் மனைவி இருவர் எப்போதுமே இளமையோடு இருப்பாங்க, சாகா வரம் பெற்றுடுவாங்க அங்கே. அப்போ இறுதியாக கடவுள் வருவார். இறைவன் நமக்கு முன்னால் வந்து உங்களுக்கு என்னங்க தேவை அப்படின்னு கேட்பார். இறைவனே, இதுக்கு மேலே நான் உங்கள்கிட்ட என்னத்தை கேட்க போகிறேன்? தங்கம், பவளம், வைடூரியத்தால் அமைக்கப்பட்ட மாடா மாளிகை, பாலாறு, தேனாறு, மது ஆறு, நீராறு, காய்கனிகள், பழ வகைகள், இது எல்லாத்தை விட மரணமே இல்லாத வாழ்க்கை, சாவே இல்லாத வாழ்க்கை கொடுத்துருக்குற, இதுக்கு மேலே உங்கள்கிட்ட என்னத்தை கேட்க போகிறேன் அப்படின்னு. அப்போ இறைவன் சொல்லுவான், இதுக்கு மேலே இன்னொன்று இருக்குது, அதுதான் என்னுடைய என்னை பார்க்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னு. அப்போதான் இறைவன் தன்னுடைய முழு தோற்றத்தை மக்களுக்கு மத்தியில் காண்பிப்பார். அங்குதான் இறைவனை நாம் தரிசிப்போம். நபிகள் நாயகம் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னக்கும் ச தரவுனா ரப்பக்கும் கமா தரவுனா லைலத்துல் பத்ர். வானத்திலே நீங்கள் சந்திரனை பார்ப்பது போல பார்ப்பீங்க.
சொர்க்கத்தில் அந்த மாதிரி ரவுண்டாக இருக்கான்னு நினைக்காதீங்க. அது எப்படி எல்லாருக்கும் மத்தியில் காட்சி தருகின்றதோ அது போல் இறைவன் எல்லாருக்கும் மத்தியில் காட்சி தருவாங்க. இப்போ இறைவனை பார்த்த உடனே இறைவனே நீயா என்று குனிந்து சிரமணிந்து போற்றி புகழ்ந்து துதி பாடுவார்கள். அதுதான் உச்சகட்ட இன்பம். சொர்க்கத்தில் பார்த்தோன்னே இறைவனை பார்த்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி ஹதானா லில்லா ஹாதா, இறைவனே எங்களுக்கு நீ நேர்வழி காட்டீராவிடில் நாங்கள் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம், இறைவனே உனக்கே எல்லா புகழும் உரித்தாகுக என்று அல்லாஹ்வை இறைவனை பார்த்த உடனே அவனை சிரமணிந்து போற்றி புகழ்ந்து துதி பாடுவோம். அதுதான் உச்சகட்ட இன்பம். இல்லையா இறைவனுக்கு பயந்து வாழ இல்லையா, அவன் அக்னிகுண்டம் நெருப்பு தள்ளி நெருப்போட நெருப்பாக மாறிடுவான். அங்கேயும் மரணம் என்பது கிடையாது. கத்துவான், கதர்வான், துடி துடிப்பான், தப்பிப்பதற்கு வழியே இல்லை. யௌம துகல்ல புஜூம் ஃபின்னார், அவருடைய முகங்களை நெருப்பில் புரட்டி புரட்டி பொசுக்கும் அந்நேரத்தில் அந்த மனு சொல்வானா, யாலைத்தன அதான் அல்லாஹ் வாத்தான ரசூலா, இறைவனே எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே, அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நாங்கள் கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே. அத்தானா சாதத்தனா உக்குபரா ஆனா ஃபஅதல்லுனா சபீலா, எங்களுடைய முன்னோர்களுக்கும் தலைவர்களுக்கும் கண்டவனுக்கு நாங்கள் வழிபட்டோம், அவனுடைய சொல் பேச்சு கேட்டு நடந்தோம். ஃபஅதல்லுனா சபீலா, அவர்கள் எங்களை மிகப்பெரிய ஒரு வழிகேட்டில் தள்ளிட்டாங்களே அப்படின்னு அங்கே வருத்தப்படுவானா. அங்கே வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவன் அந்த நரகத்தில் அவன் படக்கூடிய அந்த வேதனையை பார்த்து நரக காவலாலே கேட்பாங்களாம், அலம் அத்திக்கும் நதீர், ஏண்டா இவ்வளோ நரக வேதனை அனுபவிக்கிற, இதை பற்றி அச்சமுட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் யாரும் வரலையா அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்லுவானா, ஆமாம் வந்தாங்க, பலா வந்தாங்க, வக்கத்தபனா, நாங்கள் தான் உதாசீனப்படுத்திட்டோம். குன்னா நஸ்மஉ, அவங்க சொல்கிற பேச்சு கேட்டு நாக்கிலு சிந்தித்திருந்தால் மா குன்னா சஹாபி சயீர், இன்று நாங்கள் நரகவாசிலாக இருந்திருக்க மாட்டோம். அங்கே வருத்தப்படுவான். அங்கே வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு இது. இந்த வாழ்க்கையிலே இறைவனை நாம் பயந்து நடக்கணும். என்ன, இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை, அதுதான் சொர்க்கம் இல்லைன்னா நரகம். இஸ்லாத்தில் மறுபிறவி என்பது கிடையாது, மறு வாழ்க்கை என்பது உண்டு. அதுதான் சொர்க்கம் இல்லைன்னா நரகம். இங்கே இறைவனுக்கு நாம் பயந்து கட்டுப்பட்டு நடந்தோம்னு சொன்னால் இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை, சொர்க்கம் இல்லைன்னா நரகம் என்பதை இறைவன் சொல்லி காண்பிக்கின்றான். ஆகவே இறைவனுக்கு பயந்து கட்டுக்கோப்பாக வாழ்வோமாக. இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை, சொர்க்கம் அல்லது நரகம். ஆகவே இந்த சொர்க்கத்தை பெறுவதற்கான முயற்சி செய்வோமாக. நரகத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோமாக. வல்ல இறைவன் நம்ம அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. எவ்வளோ நேரம் இருக்கு?